Welcome to Aachi Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கத்திரிக்காய் சாதம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு குக்கரில் 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிடலாம். இதில் 2 ஏலக்காய், சின்ன மராட்டி முக்கு, ஒரு ஸ்டார் பூ, ஒரு இலை, 3 கிராம்பு, ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டுறலாம். 4 கத்திரிக்காய் நீல ஷேப்பில் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரட்டும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துடலாம். 2 தக்காளி சேர்த்துடலாம். இந்த கத்திரிக்காய் சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு. தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். உரப்புக்கு தேவையான அளவு மிளகாய் தூள் சேர்த்துடலாம். நான் ஒரு ஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். இது கூட அரிசி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு உலக்கு போல் சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இதை கழுவிட்டு 20 நிமிஷம் போல் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். 2 டம்ளர் தேங்காய் பால் சேர்த்துடலாம். புதினா கொத்தமல்லி சேர்த்துடலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுட்டு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட கத்திரிக்காய் சாதம் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு comment செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.